வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ நின்றுட்டு இருக்கிற இடம் நியூயார்க் நகரம். எனக்கு பின்னால் இருக்கிறது ஹட்சன் ஆறு. இது ஹாமில்டன் பூங்கா. அமெரிக்க சாசனத்தின் சிற்பிகளில் ஒருவர் என்று ஹாமில்டனை சொல்லுவாங்க. அவருடைய பேரால் தான் இந்த பார்க்கை வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்தை நீங்க பல படங்கள்ல பார்த்திருக்கலாம். குறிப்பா மஞ்சள் வெயில் மாலையில என்ற பாட்டுல என்னுடைய நண்பர் மேனன் இதை படம் பிடித்திருக்கிறார். நியூயார்க் நகரத்துக்கு நான் அடிக்கடி வர்றதுண்டு. எனக்கு உலகிலேயே பிடித்த இடங்களில் ஒன்று நியூயார்க்குடைய டைம் ஸ்கொயர் என்னும் பகுதி. பலமுறை அதை எழுதியிருப்பேன். என்ன காரணம் என்றால், அது ஒரு மானுட சங்கமம், ஒரு உலக சுழிப்பு. உலகத்தில் உள்ள ஏராளமான முகங்களை அங்கே பார்க்க முடியும். அத்தனை பேருமே மகிழ்ச்சியா இருப்பது தெரியும். அவங்க ஏதோ ஒரு முக்கியமான இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது போல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உலகத்துல ஏதோ ஒரு நகரம், நகர மையம், அப்படி ஒரு ஒரு கலாச்சார மையமாக, ஒரு சுழற்சியாக அமைவது உண்டு. அந்த மாதிரியான ஒரு இடம் இங்க நின்று இந்த பிரம்மாண்டமான நகரை, இந்த ஒளி வெள்ளத்தை மயன் நிர்மித்த அசுர நகர் போன்ற இந்த பிரம்மாண்டத்தை பார்க்கும்போதெல்லாம் மானுடம் மானுடம் என்று என்னுடைய மனம் விம்முகிறது. மானுடத்தின் வெற்றி என்று தான் நான் பார்க்கிறேன். எத்தனையோ பேருடைய உழைப்பு, கனவு, கற்பனை, தொழில்நுட்பம் இதெல்லாமே சேர்ந்து அது உருவாயிருக்கு. நண்பர்களே, உலகம் மிக பிரம்மாண்டமானது. என்னுடைய இளமை கால கனவை உலகை பார்க்க வேண்டும் என்றுதான். நான் சின்ன வயசு பையனா இருக்கும்போது ஏதாவது ஒரு பெரிய வங்கியை கொள்ளையடிச்சு அந்த பணத்துல உலகத்தை பார்த்துட்டு அப்புறம் அவங்க என்னை பிடிச்சி சுட்டு கொண்டு வருவாங்க, செத்துறணும் அப்படின்லாம் கனவு கண்டிருக்கேன். உலகத்தை பார்க்குறோம். ஆனா அதுக்கு பிறகுதான் எனக்கு ஒண்ணு தெரிஞ்சது. அந்த காலத்துல இருந்தே நான் உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பெரியசாமி தூரன் அவர்கள் தொகுத்த கலைக்களஞ்சியம் எனக்கு ஒரு பெரிய பாடநூல் போல இருந்தது அந்த காலத்துல. என்னுடைய பள்ளியில நூலகத்துல அது உண்டு. தொடர்ந்து போய் படிச்சுட்டே இருப்பேன். அதை படிக்க படிக்க எனக்கு உலகம்ங்கிற கனவு விரிஞ்சுக்கிட்டே இருந்தது. அதன் பிறகு திரைப்படங்கள், குறிப்பா மெக்கனாஸ் கோல்டு போன்ற படங்கள்ல அமெரிக்கா நிலத்தை பார்த்தேன். இந்த நகரத்தை பல்வேறு படங்கள்ல பார்த்திருக்கேன். உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சேன்.
பார்க்க பார்க்க என்னுடைய உள்ளம் விரிந்து கொண்டே இருந்தது. இப்போ அன்று தெரியுது, அன்றிருந்த அந்த வாசிப்பினால் தான் எனக்கு இவ்வளவு நெருக்கமா இந்த உலகத்தை பார்க்க முடியுது. அன்றைக்கு நான் அவ்வளவு வாசிக்கலைன்னா இது வெறும் காட்சியாகத்தான் இருந்திருக்கும். இன்று வேலை நிமித்தம் உலகம் முழுக்க தமிழர்கள் போயிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்தினால எப்படியோ உலகத்துல ஒரு ஒரு பகுதிகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இளைஞர்கள் ஒரு கணிசமான பேருக்கு கிடைக்குது. ஆனா அவங்க யாராவது பார்க்கறாங்களா? வெறுமே கண்ணனை முழிச்சு இதை பார்த்துட்டு வர்றதுனால என்ன பிரயோஜனம்? இதை பார்த்துட்டு போய் அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்டா, அவ்வளவு பிரமாதமா இருக்கும், அவ்வளவு ஒளியா இருக்கும், அவ்வளவு இதா இருக்கும் என்று சொல்ல என்ன அர்த்தம் இருக்கு? இன்னும் கொஞ்சம் காசு இருந்தா இங்க சில இரவு வாழ்க்கைகள் இருக்கு, குடிக்கலாம், ரோட்ல சுத்தலாம், ஒரு ரெண்டு முறைக்கு மேல செழிச்சிடும். அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்குள்ள சுருங்கிடுவாங்க. உண்மையில இந்த நியூயார்க்லயோ இந்த அமெரிக்கால வாழக்கூடிய மக்கள்ல பெரும்பகுதி, நம்ம மக்கள்ல பெரும்பகுதி ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு வந்து பார்க்கறது கிடையாது. அவங்க எல்லாரும் எப்படி சென்னையில வாழ்வாங்களோ அப்படிதான் இங்கேயும் வாழ்றாங்க. அதே மிடில் கிளாஸ் லைஃப், அதே வீடு, ஆபீஸ். உலகத்தை பார்க்க முடியல, அதுக்கான கண் இல்லை. ஏன் பார்க்க முடியல? இந்த நாகரிகம் என்னன்னு தெரியாது. இந்த நாகரிகத்துடைய அடிப்படையான உணர்ச்சிகள் என்ன, இந்த நாகரிகத்துடைய அடிப்படையான சிந்தனைகள் என்னன்னு தெரியாது. அதை தெரியணும்னா மேலை தத்துவம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். மேலை பண்பாடை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலை தத்துவத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். எந்த நூற்றாண்டுல ஐரோப்பிய மறுமலர்ச்சி தொடங்கியது, அந்த மறுமலர்ச்சிக்கு அடிப்படையா இருந்த தத்துவ ஞானிகள் யார், அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய தொடர்ச்சி என்ன, அவருடைய முன்னோடிகள் யார், எதற்கு எதிராக அவங்க உருவாக்குனாங்க, ஏன் உருவாக்குனாங்க, எவ்வளவோ கேள்விகளை தத்துவம் தான் சொல்ல முடியும். ஒரு அடிப்படை தத்துவ பயிற்சி இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஐரோப்பிய பண்பாடு என்ற ரொம்ப நெருக்கமாயிடும். ஐரோப்பிய பண்பாடுடைய, ஐரோப்பிய மறுமலர்ச்சியுடைய வெற்றி என்று சொல்லணும்னா சில நகரங்களை சொல்லலாம். அதுல பாரிஸ் ஒன்று, லண்டன் இன்னொன்று. ஆனா இன்று அது இதுதான், த நியூயார்க். நியூயார்க் அல்ல, த நியூயார்க். உலகத்தின் பண்பாட்டு மையம், அறிவார்ந்த மையம், நாகரிகத்தின் மையம், ஆதிக்கத்தின் மையமும் கூட, செல்வத்தின் மையம் கூட. அதே சமயம் அதே அளவுக்கு மாற்று பண்பாடுகளும் இங்கதான் மையம் கொள்கின்றன. உலகத்தில் இன்றைக்கு சிறுபான்மையினர் உரிமை, பாலியல் சிறுபான்மையினர் உரிமை என்று நீங்க பேசக்கூடிய எல்லா மாற்று பண்பாடுகளுக்கும் தொடக்க புள்ளி இந்த நகரம்தான். என்னை பொறுத்தளவில் இது மாற்று பண்பாடுகளின் ஒளி என்றுதான் இந்த நகரத்தை சொல்லுவேன். அதுக்கு தான் தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அது யாரோ பாடத்துல படிக்க வேண்டிய ஒரு விஷயம் அல்ல, நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நம்ம படிக்க வேண்டிய அடிப்படையான விஷயம் அது. நாம் கொஞ்சமாவது இங்கே வாழ்ந்தோம் எனில், இங்கே அறிந்து திகழ்ந்தோம் எனில், அது இவ்வாறு கற்றுக்கொள்வது வழியாகத்தான் நிகழ முடியும். அதற்காகத்தான் இதை உருவாக்கி கொண்டு இந்த நகரத்தில் இன்று நின்றிருக்கையில் என் முன்னால் ஓடக்கூடிய முகங்கள் எவ்வளவு! ஐரோப்பிய மறுமலர்ச்சியின் சிற்பிகளாகிய தத்துவ ஞானிகள், குறிப்பாக காண்ட், மானுட இன்பத்தை, மானுடனின் நலம் நோக்கும் விருப்பை, மானுடனின் படைப்பூக்கத்தை முன்னிறுத்தி அதை கடவுளுக்கு சமானமாக அல்லது கடவுளை விட ஒரு படி மேலாக முன்வைத்த சிந்தனையாளர் அவர். அவர் இல்லை என்றால் ஐரோப்பிய நாகரிகம் இல்லை. நவீன அறம் கடவுளால் உருவாக்கப்படாத மனிதனால் உருவாக்கி கொண்ட அறம் என்ற ஒன்றை ஷோப்பனவர் உருவாக்கவில்லை என்றால் இந்த நவீன நாகரிகம் கிடையாது. ஆமா, இந்த நாகரிகம் உருவாக்கிய ஆதிக்கத்திற்கு எதிராக, இந்த நாகரிகம் உருவாக்கும் சுரண்டலுக்கு எதிராக குரல் கொடுத்த கார்ல் மார்க்சும் ஐரோப்பிய நாகரிகத்தின் கொடைதான். அவரையும் இந்த நகரத்தோடு இணைத்து இணைத்துக் கொள்ள வேண்டியதுதான். இந்த தத்துவ பயிற்சி என்பதை ஒவ்வொருவரும் இன்றைக்கு அடைந்தாக வேண்டியிருக்கு. சிறு வட்டத்திலாவது இதை அறிமுகம் செய்யலாம் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டதன் விளைவாகத்தான் முழுமை என்ற அறிவு என்ற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி மேலை தத்துவ வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இரண்டு வகுப்புகள் ஏற்கனவே முடிந்திருக்கின்றன, மூன்றாவது வகுப்பு தொடங்கவிருக்கிறது. இந்த வகுப்பில் ஐரோப்பிய தத்துவத்துடைய தொடக்கம் சாக்ரட்டிஸிலிருந்து இன்று அமெரிக்காவின் ஆத்மா ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் சாம்ஸ்கி வரைக்கும் தத்துவ ஞானிகளை வரிசையாக அறிமுகம் பண்ணும். ஒரு சுருக்கமான அறிமுகம் தான், ஆனால் அது ஒரு கண் திறப்பு. உங்களுக்கு ஆர்வமும் பயிற்சியுக்கான முயற்சியும் இருந்தால் நீங்க தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்கலாம், தொடர்ந்து முன்னகர்ந்து கொண்டே இருக்கலாம். அத்தகைய தொடக்கத்திற்கே இன்றைக்கு வெளியே வாய்ப்புகள் கிடையாது. கல்வித்துறைக்கு முறையான சில கற்று கல்விகள் உண்டு, ஆனால் அதற்கு ஒரு எல்லை உண்டு. அதற்கு அப்பால் உள்ள எல்லா கல்வியும் வெளியே தான். அந்த கல்விக்கான ஒரு வாய்ப்பை தான் முழுமை அறிவு என்ற பெயரில் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவரிடம் நான் சொல்லக்கூடிய ஒன்றுதான், உலகம் விரிந்து பறந்தது. நாம் சிறு துளி, நாம் விலங்குகள் போல பறவைகள் போல வாழ்ந்து இங்கே முடிக்கக்கூடாது. நிறைந்து வாழ்ந்தோம் என்னும் மகிழ்வுடன் இங்கிருந்து விடைபெற வேண்டும். அதற்கு அறிய வேண்டும். அறிதல் ஒன்றே உண்மையான மகிழ்ச்சி அளிக்கும். ஆகவே உலக பண்பாட்டை அறிவோம், அதற்கு உலக தத்துவத்தை கற்றுக்கொள்வோம்.